ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியோடவும் நல்லா ஹெல்த்தியோடையும் இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேங்க. இந்த வருஷம் வந்து முடிய போது, நல்லபடியாக முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வந்து ப்ரே பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் நெக்ஸ்ட் இயர் வந்து நல்லபடியாக ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து கடவுள்கிட்ட வந்து நம்ம வந்து ப்ரே பண்ணிக்கலாம். நல்லபடியாக போகணும். சூப்பராக இந்த வருஷம் வந்து நல்லாவே போச்சு, ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. எங்களுக்கு வந்து நல்லாவே போச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் தான் போயிட்டே இருப்பேன். இந்த வருஷம் வந்து 2024 வந்து எனக்கு நல்லாவே அமைஞ்சதுன்னு சொல்லலாம். அதே மாதிரியே நெக்ஸ்ட் இயரும் எப்பயுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கடவுள்கிட்ட வந்து நான் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். ஏன்னா எங்களுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு 3 இயர்ஸ் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டோம். எதுவுமே எல்லாமே இருந்தெல்லாம் எதுவும் பிரயோஜனமே இல்லை. நம்ம வந்து என்ன, நம்ம கை கால் வந்து நல்லா இருக்கணும், நம்ம உடம்பு நல்லா இருக்கணும், ஹாஸ்பிட்டல் செலவு இல்லாமல் இருக்கணும், நோய் இல்லாமல் இருக்கணும். அதுவே வந்து நம்மளுக்கு வந்து பெரிய செல்வங்க. நம்ம வந்து சம்பாதிச்சு பணம் கட்டுக்கட்டாக இருக்கணும் அப்படிலாம் அவசியமே இல்லை. நம்ம உடம்பு நல்லா இருந்தால் தான் எல்லாமே வந்து நல்லபடியாக அமையும். எதுவும் நம்ம வந்து பணத்தை வந்து பொட்டியில் வச்சுட்டு நம்ம வந்து எதுவுமே பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அது வந்து பிரயோஜனமே கிடையாது. நம்ம கை கால் நல்லா இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கடவுள்கிட்ட வந்து ப்ரே பண்ணிக்கலாம். எங்கள் குட்டீஸுங்கெலாம் பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் அன்னைக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணாங்கங்க. ஏன்னா இப்போல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா ஃபெஸ்டிவலுமே நம்ம வந்து கொண்டாடுற மாதிரி ஆயிடுது. ஏன்னா நம்ம குட்டீஸுங்களால் எல்லா ஃபெஸ்டிவலுமே நம்ம வந்து கொண்டாட ஆரம்பிச்சிடுறோம். நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த தீபாவளி, பொங்கல் இதுதான் தெரியும். அதுவும் தீபாவளிக்கு மட்டும்தான் நான் வந்து ட்ரெஸ் எடுப்பாங்க எங்கள் அம்மா. பொங்கலுக்கெல்லாம் எடுக்க மாட்டாங்க. அவ்வளோதான், வருஷத்தில் ஒரு நாள் தான் எடுப்பாங்க, அதுவே ஓகே அப்படின்ட்டு போயிடுவோம். ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஃபெஸ்டிவல் எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் எடுக்கிற மாதிரி ஆகுது. எம்மதம் சம்மதம்ன்ற மாதிரி எல்லா ஃபெஸ்டிவல், எந்த ஃபெஸ்டிவல் வருதா, நியூ இயர் வருதா நியூ இயர், ரம்ஜான் வருதா ரம்ஜானுக்கு, கிறிஸ்மஸ் வருதா கிறிஸ்மஸுக்கு, தீபாவளிக்கு, பொங்கலுக்கு, இந்த மாதிரி லாங்காக வரிசையாக எடுக்க வேண்டியதாக இருக்குது. இந்த ட்ரெஸ்ஸு கூட பார்த்திங்கன்னா போன வருஷம் கிறிஸ்மஸ்க்கு எடுத்ததுங்க. அது வந்து செட்டாகவே எடுத்துட்டோம். அதுலேயே வந்து பட்டர்ஃப்ளை ஸ்டிக்கு, மேலே வந்து தலையில் போடுற பட்டர்ஃப்ளை எல்லாமே கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அதை வந்து நான் பத்திரமா இந்த வருஷம் செலிப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பீரோலேயே வச்சுருந்தேன் செட்டாகவே. அதில் பட்டர்ஃப்ளை பின்னாடி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை எப்படி நான் கவர் போட்டு எவ்வளோ பத்திரமா வச்சுருந்தேன்னு பாருங்கள். அது வந்து இந்த வருஷமும் போட்டு விட்டு எங்கள் குட்டீஸுங்களை வந்து ரொம்ப ஹாப்பி ஆக்குனேன். இந்த மாதிரி ட்ரெஸ்ஸெல்லாம் இருக்குன்னு கூட எனக்கு சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் தெரியாதுங்க. கிறிஸ்மஸ் டேனா என்னன்னு கூட தெரியாது. அதெல்லாம் அப்படி ஒரு டேவே நாங்கள் இருக்குன்னுலே தெரியாது. நாங்கள் பட்டே அது எப்பொழுதும் போகிறது போகுது, அவ்வளோதான். ஆனால் வந்து ஒரு சில சர்ச்சுக்கு போகிறவங்கலாம் போவாங்க, என்ன பண்ணுவாங்கன்னெலாம் தெரியாது. இப்போ தெரியும். இப்போ வந்து எங்கள் பிள்ளைங்கள கேளுங்க, சர்ச்சில் போய் என்ன பண்ணுவாங்கன்னு கேளுங்க, அங்கெல்லாம் ப்ரேயர் பண்ணுவாங்க அப்படின்னு அழகாக சொல்கிறாங்க. அப்போல்லாம் எனக்கு என்னன்னே தெரியாது. நான் வந்து கோயிலுக்கு போகிறது அவ்வளோதான் தெரியும். அதை பற்றி யார் யாரெல்லாம் சர்ச்சுக்கு போவா, யார் யாரெல்லாம் கோவிலுக்கு போவா, அதெல்லாம் எங்களுக்கெல்லாம் தெரியாது. ஆனால் இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் எல்லாம் தெரியுது. ஒரு தெரியாக வந்து அன்றைக்கி வந்து செலிப்ரேஷன், சாரி, கிறிஸ்மஸ் அன்னைக்கு அந்த ட்ரெஸ்ஸெலாம் போட்டு அவங்கள வந்து வீடியோலாம் எடுத்து சூப்பராக டான்ஸும் பண்ண விட்டு ஒரு ஷார்ட் வீடியோ கூட போட்டிருக்கேன், பாருங்கள். வீடியோவில் வந்து ஃபுல்லாக போய் பாருங்களாம். ஷார்ட் வீடியோவில் சூப்பராக டான்ஸ் ஆடியிருப்பான் இந்த ட்ரெஸ்ஸு போட்டு. அதுக்கப்புறம் எனக்கு வந்து என்ன ஆசை அப்படின்னு சொன்னால், அந்த சாண்டா கிளாஸ் ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னு தான் ஆசை. ஆனால் என்னால் வந்து இந்த வருஷம் வந்து எடுக்க முடியல. அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா முன்னாடியே எங்கள் குட்டீஸுங்களுக்கு வந்து எடுத்து வச்சிடணும் அப்படின்னு ஆசை. என் பையனுக்கும் எங்கள் பாப்பாவுக்கு 2 பேருக்குமே எடுத்துடணும் அப்படின்னு ஆசை. நான் வந்து இந்த கேப்பு மட்டும் தான் தேடி தேடி அலைஞ்சேன். ஆனால் சைஸ் அம்படவே இல்லை. இருந்தாலும் சரி, ஒன்று வாங்க முடியாது, 2 வேணுமே. அவங்க அப்பா இங்கே இல்லை, வெளியில் இருந்தாங்க. நெக்ஸ்ட் இயர் வந்து கண்டிப்பாக நான் அவங்களுக்கு வந்து இந்த ட்ரெஸ்ஸு எடுத்துருவேன். ஏன்னா அவங்க வந்து ரொம்பவே பிடிக்கும் அந்த ட்ரெஸ்ஸு. வேணும் வேணும் வேணும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, அந்த வருஷம் எடுத்து நல்லபடியாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வந்து ப்ரே பண்ணிக்கலாம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன கேக் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த கேக்கு கட் பண்ணால் கல் மாதிரி இருந்துச்சுங்க. ரொம்பவே இதாக ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சி. எதுக்கு அந்த கேக்கை வாங்கணும் அப்படின்னு ஆயிடுச்சு. நான் எங்களுக்கு வந்து அந்த பிளாக் ஃபாரஸ்ட்டு கேக்கு தான் ஒத்து வரும். எங்கள் எப்பயுமே பர்த்டேவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பிளாக் ஃபாரஸ்ட்டு கேக் தான் நாங்கள் எப்பயுமே வாங்குவோம். நியூ இயர் கூட நாங்கள் அது தான் வாங்க போகிறோம். இந்த கேக்கெலாம் வந்து அவன் கேக்குன்னதும் நாங்கள் வந்து நல்லா black forest cake, white forest cake இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டான் எங்கள் சாய் கிருஷ்ணா. அதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணி கொடுத்ததும் அதை கட் பண்ணுறான் கட் பண்ணுறான். அப்படியே பார்த்தீங்கன்னா கல் மாதிரி ஆயிடுச்சு. அவன் அந்த டயர்டுலேயே எனக்கு வேணான்னு சொல்லிவிட்டு அவன் மட்டும் போயிட்டான். அவ்வளோதான். மற்றபடி பார்த்தீங்கன்னா எங்கள் தக்ஷையா போட்டிருந்த பட்டர்ஃப்ளை எனக்கு போட்டே ஆகணும் அப்படின்னு சொன்னான். அதையும் போட்டு விட்டாச்சு. போட்டு விட்டு வீடியோ அவனையும் எடுத்து அந்த ஸ்டிக்கும் கையில் கொடுத்து பண்ணியாச்சு எல்லாமே. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முடி வெட்டவே இல்லைங்க. காலையிலேயே போய் முடி வெட்டிடலாம் அப்படின்னு பார்த்தேன். ஜிண்டு போடுற அளவுக்கு முடி வளர்ந்துடுச்சு நிறையா. இப்போ தான் வெட்டின மாதிரி இருக்குது. அவனுக்கு மட்டும் எப்படின்னு தெரில, அப்படியே அசுர வேகத்தில் வளர்ந்துருது. சரின்ட்டு அப்புறம் மறுநாள் தான் போய் வெட்டினேனே. அதனால் அன்றைக்கி தலையே குளிக்க வைக்கல. ஏன்னா நிறைய முடி இருக்குது, ஆல்ரெடி சளி பிடிச்சிருக்கு, மழை வேறு பெஞ்சிட்ருக்குது நிறையா.
அதனால் மறுநாள் தான் போய் முடியை வெட்டி அதுக்கப்புறம் குளிக்க வச்சேன் தலையை. அவனுக்கு அந்த சூட்லேயே பார்த்திங்கன்னா சளி பிடிச்சிது. ஏன்னா ஒரு வாரம் தலை குளிக்கவே இல்லை. முடி நிறையா இருக்குது நிறையா இருக்குது அப்படி நிறையா இருக்குன்றதுனால விட நாளைக்கு வெட்டிட்டு தலை குளிக்கலாம், முடி கட் பண்ணிவிட்டு தலை குளிக்கலாம் அப்படின்னே போயிடுச்சு. ஒரு தரியாக மறுநாள் கிறிஸ்மஸ் முடிஞ்ச மறுநாள் போய் வெட்டி அழைச்சிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான்லாம் வந்து கிறிஸ்மஸ்லாம் எனக்கு வந்து எங்கள் இது தீபாவளி பொங்கல்னாலே பார்த்திங்கன்னா நான் காலையில் எழுந்திரிச்சி வேலையெல்லாம் பார்த்துட்டு தூங்கிடுவேன். ஆனால் கிறிஸ்மஸ் அன்னைக்கு பார்த்திங்கன்னா எங்கள் குட்டீஸுங்க பண்ணுற டார்ச்சரில் போய் சிக்கன் எடுத்துகிட்டு வந்து சிக்கன் பிரியாணி செஞ்சு, எக்கு செஞ்சு, தயிர் பச்சடி செஞ்சு எங்கள் குட்டீஸுங்களுக்கு கொடுத்தேன். சாப்பிட்டாங்க. நானும் லைக் பண்ணி சாப்பிட்டேன். நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நான் வந்து அன்றைக்கி எடுத்தது வந்து எறா பிரியாணி, எறா வாங்கி செஞ்சேன். எறா பிரியாணி செஞ்சு, சிக்கன் செய்யலை, எறா பிரியாணி செஞ்சேன். சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குட்டீஸ் எல்லாருமே சாப்பிட்டாங்க. எங்கள் சாய்க்கு எப்பயுமே பார்த்திங்கன்னா அந்த எறா சாப்பிட்டாலே அவனுக்கு வந்து தலைவலி வந்துடும். அது ஏன்னே தெரியல. ரொம்ப நாள் ஆச்சு, 1 இயர் ஆச்சு. அதுக்காகவே நான் எறா வாங்கவே மாட்டேன். ரொம்ப சூடு போல், அவனுக்கு ஒத்துக்கலைன்னு நினைக்கிறேன். அன்றைக்கி கரெக்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் வாங்கினேன். அரை கிலோ வாங்கினேன். அதுலேயும் பாதி இருந்துச்சு பிரியாணி, பாதியில் கொஞ்சம் தான், ஒரு கால் கிலோ காலியாகிருக்கும், அவ்வளோதான். அதுவே அவனுக்கு நைட்டு வந்து பயங்கர தலைவலி வந்து படுத்துட்டான். எதுவுமே சாப்பிடலை. அதுக்கப்புறம் தலையை வலிக்குது வலிக்குது சொல்லிவிட்டு சாப்பிடாமலே தூங்கிட்டான். அப்புறம் காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா தலைவலி வந்து இல்லை, ஃப்ரீயாக இருந்தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னென்னு தெரியல, தலைவலி தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டான். கராத்தே கிளாஸ் கொண்டு அழைச்சிட்டு வந்து விட்டேன். விட்டதும் வந்து படுத்து தூங்கிட்டான். ஏன் தூங்குறான் அப்படின்ட்டு பார்த்தா தலைவலிக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டான். மறுபடியும் சரி எழுப்பலை. சரி எதுக்கும் எழுப்பாமல் இருக்கக்கூடாது, எதுக்கு கொடுக்கணும்ல ஏதாவது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தேன். சாப்பாடு தோசை கொடுத்தேன். கொடுத்ததுமே 2 வாய் தான் கொடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாமிட் பண்ணிட்டான். அப்படியே அப்படியே பயங்கர ஸ்மெல்லு. பால் ஈவினிங் வந்து பூஸ்ட் குடித்தான், அதெல்லாம் அப்படியே மந்திச்சு அப்படியே இருந்திருக்கும் போல். அதனால் அப்புறம் அவன் எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு வாமிட் எடுத்து அதுக்கப்புறம் தாங்க ஃப்ரீயானான். ஃப்ரீயான பிறகு தலைவலிலாம் நின்றுடுச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து தோசை கேட்டான், தோசை செஞ்சு கொடுத்தேன். அப்புறம் இன்றைக்கி வந்து தக்ஷிகாவுக்கும் வந்து டான்ஸ் கிளாஸ் வச்சுருந்தாங்க. அந்த டான்ஸ் கிளாஸையும் வந்து அட்டன் பண்ணிவிட்டு இன்றைக்கி ஒரு தரியாக எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. என்ன தான் உடம்பு சரியில்லைனாலும் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிம்மதியவே இருக்காது. நம்ம வந்து எப்பயுமே பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் வீட்டில் வந்து எல்லோரும் வந்து நோய் நொடி இல்லாமல் இருந்தால் தான் ஜாலியாக போகுங்க எப்பயுமே. ஒருத்தவங்க உடம்பு சரியில்லைன்னு மூலையில் பெட்டில் படுத்துக்கிட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாது நம்மளுக்கு.
அதே சமயத்தில் நான் வந்து ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். நம்ம வீட்டில் வந்து என்ன சண்டை நடக்குது ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃபுக்கு, என்ன ப்ராப்ளம் வந்தாலும் வெளியில் வந்து தெரியவே கூடாது. நம்ம வெளியில் அப்படியே சத்தம் வெளியில் தெரிஞ்சாலும் கூட அந்த போய் நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா, இந்த நியாயம் சொல்லுவாங்க. இப்படி இந்த என் வீட்டுக்காரர் இந்த மாதிரி பண்ணுறாரு, இந்த மாதிரி அந்த மாதிரிலாம் கண்டிப்பாக சொல்லவே கூடாது. ஏன்னா அது சொல்கிறது வந்து நம்மளுக்கு தான் பாதிப்பு. எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் என்ன பண்ணணும்னா நம்மளே வந்து டீல் பண்ணிக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நான் இன்றைக்கி இப்போ சண்டை போட்டுக்கிறோம், போய் அவங்கள்ட்ட குறை சொல்லுறோம். இன்னொரு 10 நாள் கழித்து என்ன பண்ணுவோம், இன்னும் 2 நாள் கழித்து கூட நம்ம ஹஸ்பண்டோடு நம்ம சேர்ந்து வெளியில் போவோம். என்ன சொல்லுவாங்க, அன்றைக்கி அப்படி பேசினா பாரு, இப்போ வந்து எப்படி ஒன்றா சேர்ந்துட்டு போகிறா பாரு அப்படின்னு நம்மளை தான் சீப்பாக நினைப்பாங்க. அதனால் என்ன பண்ணணும், நம்ம சண்டையை நம்ம தான் பார்த்துக்கணும். நம்மளோட வரம் வாங்கி வந்தது, என்ன சண்டை வந்தாலும் நம்மளோட வரம் வாங்கி வந்தோம் இந்த மாதிரி சண்டைக்கு அப்படின்னு நினச்சிட்டு போக வேண்டியது தான். ஏன்னா எப்பயுமே வந்து நம்ம இதை வேற ஒருத்தவங்க அப்படியா இருந்தால் என்ன பண்ணலாம், மூணாவது தேர்டு பார்ட்டியாக இருந்தால் என்ன பண்ணலாம், தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம். அதே சமயத்தில் நம்ம ஹஸ்பண்டெல்லாம் தூக்கி போட்டு போக முடியுமா? போக முடியாது. அதனால் இவங்க நம்ம பிரச்சனையை நம்ம தான் டீல் பண்ணிக்கணும். நான்லாம் எனக்கெலாம் சண்டை வந்தால் கூட நான் எங்கள் அம்மாக்கிட்ட கூட சொல்ல மாட்டேன், யாருக்கிட்டேயுமே சொல்ல மாட்டேன், நான் சொல்லவே மாட்டேன். ஆனால் என்னோடய ஹஸ்பண்டு தான் எங்கள் அம்மாக்கிட்ட சொல்லிவிடுவாங்களே தவிர நான் சொல்லவே மாட்டேன். அதேமாதிரி அவங்க அடுத்தவங்கள்ட்டலாம் சொல்ல மாட்டாங்க சண்டையெல்லாம் வந்தால். அதுமாரி நானும் சொல்ல மாட்டேன், எனக்கு அது பிடிக்கவும் பிடிக்காது. சரி, நம்ம பிரச்சனையை நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இதுக்கு தீர்வா இதுக்கு தீர்வா அவ்வளோதான் அப்படின்ட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். அவங்கள வந்து திருத்துறதுக்கு தான் பார்க்கணுமே தவிர நம்ம போய் அடுத்தவங்கள்ட்ட சொன்னால் திருந்தவா போகிறாங்க? இன்னும் கோவம் அதிகமாக தான் வரப்போகுது. அதனால் அடுத்தவங்கள்ட்டலாம் கண்டிப்பாக சொல்லக்கூடாது. அதே சமயத்தில் இன்னொன்று ஒன்று சொல்லணும். என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொந்தக்காரவங்கெல்லாம் நம்ம என்ன தான் முன்னேறி வந்தாலும் நம்ம சுற்றி உள்ளவங்க நம்ம சொந்தக்காரவங்களாம் என்ன நினைப்பாங்க, எப்படா சறுக்கி விடலாம் அப்படின்னு பார்த்துட்டே தான் இருப்பாங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு முகத்துக்கு நேராக நல்லா தான் பேசுவாங்க. நம்மளை போக விட்டுட்டு பின்னாடி வந்து நம்மளை என்ன பேசுவாங்கன்னு ஒரு சிலர் வந்து நம்மள்ட்ட சொல்கிறப்ப தெரியும், இல்லை எப்பயாவது தெரிய வரும். அதுக்கு என்ன பண்ணுறது, அவங்கள வந்து அப்படியே அப்படியே விடவும் முடியாது. என்ன பண்ண முடியும்? ஏன்னா நம்ம லாஸ்ட் வரையும் அவங்க தான் வரப்போகிறாங்கன்னு தெரிஞ்சு போகுது. நாளைக்கு ஏதாவது ஃபங்க்ஷன்னா அவங்கள்ட்ட போய் சொல்லணும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா நம்மக்கிட்டேயும் வந்து சொல்லுவாங்க. அதனால் என்ன பண்ண முடியும், கண்டிப்பாக பேசிகிட்டே தான் இருக்க முடியும் அவங்கக்கிட்ட. நம்மளுக்கு வந்து தெரிஞ்சது அவ்வளோது தான். நம்மளுக்கு நம்மளுக்கு சொந்தக்காரவங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட வந்து பேசிகிட்டே இருக்கிற வழியை பார்க்கணுமே தவிர, நம்ம வந்து அவங்கள்ட்ட போய் போட்டி போட்டுகிட்டுலாம் இருக்கிறது வந்து ரொம்ப தப்பு. இதுவே அடுத்தவங்களா இருந்துச்சுன்னு வைங்க, நம்ம தேவை அவங்க தேவையே இல்லை நம்மளுக்கு அப்படி சொல்லி தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? கண்டிப்பாக சொந்தக்காரவங்கள்ட்ட அப்படிலாம் நம்ம வந்து பண்ணிவிட்டு பகைச்சிட்டுலாம் கண்டிப்பாக இருக்கவே முடியாது. அந்த மாதிரி இருந்தாலும் நீங்களும் வந்து அனுசரித்து போங்க. நம்மளும் நானும் அப்படி தான் இருந்துகிட்ருக்கேன். நான்லாம் கல்யாணம் ஆகாததுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா, யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அவங்கள்ட்ட வந்து சுத்தமாக பேசுகிறது, அவங்களாம் எதுக்கு அப்படிலாம் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன், பேசலாம் மாட்டேன். இப்போல்லாம் நானாக அவங்களாம் பேசாமல் இருந்தால் கூட நானாகவே வாண்டடாக போய் பேசிடுவேன். அதுதான் கரெக்டு. ஏன்னா எப்பயுமே அப்போ அதுமாரி இன்னொருத்தவங்க ஒன்று சொல்லிட்டாங்கன்னா நம்ம போய் பதிலுக்கு போய் பேசணும்னு எதையும் வந்து நம்ம பேசினா என்ன பெரிய ஆளாக போயிட போகிறோமா? இல்லை, அப்படியே அமைதியாக போயிட்டே இருக்க வேண்டியது தான். ஸோ ஓகே, இந்த ரெண்டையும் வந்து நான் வந்து லாங் வீடியோவில் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன், சொல்லிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குட்டீஸுங்க வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க. என்ன தான் உடம்பு சரியில்லைனாலும் அவங்களுக்கு வந்து ஹாப்பி. என்ன ஹாப்பின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ட்ராயிங் வரைஞ்சி வச்சுருக்காங்க. கிருஷ்ணா, பிள்ளையார் இந்த மாதிரிலாம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஃபைல் ஒன்று வாங்கி தரணுமா, அதுக்காக நான் வந்து இப்போ மறந்துட்டு வந்துட்டேன். அதுக்கு தான் ஒரே அழுகை. நாளைக்கு கண்டிப்பாக வாங்கி கொடுத்தே ஆகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹேர் டிப்ஸுங்க. இன்றைக்கி வந்து என் பொண்ணுக்கு வந்து ஷாம்பே போட்டு தேய்க்கல. நைட்டே நான் என்ன பண்ணினேன்னா, பாசிப்பயிறு வெந்தயத்தை வந்து நல்லா ஊற வச்சுட்டேன். காலையில் எழுந்திரிச்சதும் நல்லா ஊறி இருந்துச்சு. அதை வந்து மிக்சியில் வந்து போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டேன். ஒரு புடி கருவேப்பிலை போட்டு நல்லா அரைச்சேன். நல்லா அரைச்சிட்டு நல்லா நைஸாக வந்துருச்சு. அதை வந்து நல்லா தலையில் என் பாப்பாவுக்கு என்ன பண்ணேன்னா, நல்லா தலையில் வச்சு ஒரு 1 ஹவர் வந்து தலையில் வச்சு ஊற வச்சுட்டேன். அந்த அந்த பாசி பயிர் அரைச்சதை சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருந்துச்சு. இப்படி காஞ்சிருக்கே எப்படி நம்ம வந்து அலச போகிறோம் அப்படின்னு நினச்சேன். அப்படியே குளிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா தண்ணி லேசாக ஊற்றினேன், பொத பொதன்னு அப்படியே ஊறிடுச்சு முடியெல்லாம். அப்படியே ஷாம்பு தான், ஷாம்பு வந்து லேசாக தான் வந்து ஷாம்பு வந்து நிறையா நுர வரும். ஆனால் இது வந்து லேசாக தான் நுர வருது. இருந்தாலும் முடி வந்து பொல பொலன்னு இருந்துச்சுங்க. கொஞ்சம் அது வந்து பச்சையாக திப்பி திப்பியாக ஒட்டிகிட்டு இருக்கும் இந்த பொடுகு மாதிரி. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது காஞ்சா பொல பொலன்னு கொட்டிடுது, அவ்வளோதான். உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. பாசி பயிர்லலாம் வந்து புரோட்டீன்லாம் இருக்குது, கண்டிப்பாக வந்து தேய்க்கலாம். நம்ம வந்து தலைக்கு தேய்க்கிறதை விட நம்ம என்ன பண்ணணும், தலைக்கும் தேய்க்கணும், அதே மாதிரி நம்ம உள்ளுக்கும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், எதுலெல்லாம் புரோட்டீன்லாம் இருக்கோ அதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பாக கருவேப்பிலை வந்து மேலே தேய்க்கிறோம். அதை வந்து ஒரு 2 நாளைக்கு ஒன் டைம் வந்து நீங்கள் ஜூஸ் அடித்து குடித்தாலே ரொம்பவே நல்லது. முடி நல்லா கருப்பாக வளரும்.
ஏன்னா என் தங்கச்சிலாம் அதை தான் குடிப்பாள். அவளுக்கு வந்து முடி ரொம்ப லாங்காக இருக்கும். இப்போ தான் வந்து கொஞ்சம் முடிக்கெல்லாம் வந்து கேர் எடுக்கிறத விட்டுட்டா, தானாகவே வளரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓகேங்க, நம்மளோட வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து லாங் வீடியோ போடுவோம். கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் எங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.